ஆதி திராவிடர்களையும் பழங்குடியினர்களையும் தொடர்ந்து வஞ்சித்துட்டே வராங்க இந்த சமூக நீதி பேசுற திமுக. இவங்க இங்க வாழவே தகுதியற்றவர்கள்னு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு முடிவு கட்டுதா இந்த அரசு?
கொன்னுடுவேன்.
பந்தலூர் பக்கத்துல நச்சேரி காட்டுநாயக்கர் பழங்குடியினர் கிராமத்துல சாலை வசதி இல்லாதனால வீடு கட்ட அரசாங்கத்தோட உத்தரவு இருந்துமே வீடு கட்ட முடியாத நிலைமையில பொதுமக்கள் இருக்காங்க. நச்சேரி கிராமத்துல மண்ணின் மைந்தர்களான பழங்குடியினர் மக்கள் காலங்காலமா அங்கேயேதான் வசிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம தவிக்கிறாங்க. அது போக மக்கள் செல்ற ஒற்றையடி பாதையில தனியாருக்கு சொந்தமான சாலைன்னு தடுப்பு சுவரையும் கட்டி வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில நீங்க வீடு கட்டிக்கோங்க அப்படின்னு இந்த மக்களுக்கு அரசு அனுமதி அளிச்சிருக்கு. இப்போ உத்தரவு கிடைச்சுமே கட்டுமான பொருட்களை கொண்டு செல்ல வழி இல்லாதனால வீடு கட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மக்கள். பாதை அடைக்கப்பட்டதால அவசர தேவைக்கு கூட மருத்துவமனைக்கு போகவும் குழந்தைகள் பள்ளிக்கு போக முடியாத நிலைமையில தான் இருக்காங்க இந்த மக்கள். காட்டு விலங்குகள் நடமாட்டம் அதிகமா உள்ள நிலையில காட்டு வழி பாதையை பயன்படுத்தி காட்டு விலங்குகள் தாக்குதலுக்கும் ஆளாகுறாங்க. ஒற்றையடி பாதையில கட்டப்பட்ட தடுப்பு சுவரை அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. பேருக்கு மட்டும் சமூக நீதி பேசுற தமிழ்நாடு அரசே, இதுல என்ன தீர்வை கொண்டு வர போறீங்க? தொடர்ந்து ஈவு இறக்கம் இல்லாம இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த மக்கள் வெறும் ஓட்டு கணக்கு தானா? அவங்க அங்க ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்காங்களே, அவங்க மேல இரக்கமே இல்லையா? அப்போ இது யாருக்கான அரசு? நீங்களே சொல்லுங்க.